இன்னைக்கு அரசியலா பரபரப்பா பேசக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து தவெக கட்சியில வந்து தன்னை இணைச்சிருக்காரு. அவர் வந்து அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து டிஎம்கேல இருந்து எனக்கு எந்த வந்து பெரிய ரெஸ்பான்சிபிள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா வந்து ஆரம்ப காலத்துல வந்து அவர் திமுக கழக பேச்சாளராக இருந்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து வைகோ கூட சேர்ந்து அவர் வைகோ கட்சி ஆரம்பிச்சதுக்கு முன்னாடி அவர் பின்னாடி அவர் போனாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி வந்து அதிமுகவில் வந்து கொள்கை பரப்பு செயலாளராக கொஞ்ச நாளைக்கு இருந்தாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்னாடி அவர் ஆட்டோமேட்டிக்காவே வந்து நான் வந்து எந்த அரசியலையும் நான் நீடிக்க விரும்பல, எனக்கு ஓய்வு தேவை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச காலமாக வந்து அவர் அரசியலை விட்டு விலகி இருந்தாருங்க. ரீசெண்டாக வந்து டிஎம்கேல வந்து அவர் வந்து அப்பப்போ மேடை பேச்சாளர்கள் இருந்தாலும் கூட இப்போ ரீசெண்டாக வந்து தவெகவில் போய் அவர் சேர்ந்திருக்காருங்க. இதில் வந்து குறிப்பிட முடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இன்னும் சொல்ல போனோம்னா நல்ல பேச்சாளராக இருந்தவர் உண்மைதான். ஆனால் இப்போ வந்து அவருக்கு அந்த அளவுக்கு வந்து பெரிய ரெஸ்பான்சிபிள் இல்லைங்க. அவரோட பேச்சாற்றல் எல்லாமே மாறி போச்சு. உதாரணத்துக்கு இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சீமான் அவர்கள் பேச்சை வந்து எல்லா கட்சிக்காரங்களுமே பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் அவர். அவரை வந்து நம்ம வந்து இன்னைக்குமே கேட்கக்கூடிய அந்த அளவுக்கு அவர் நல்லா பேசக்கூடியவர். அந்த மாதிரி வந்து நம்ம நாஞ்சில் சம்பத் இல்லை அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. பட் ஆனால் தவெகவில் வந்து இன்னைக்கு போய் சேர்ந்திருக்காரு. விஜய் அவரை வந்து வரவங்களை வந்து வரவேற்றிருந்தாலும் கூட, தவெக தலைவர் வந்து வரவேற்றாலும் கூட, பட் ஆனால் இது வந்து பெரிய அளவில் வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.